யாரோ ஒருத்தவங்க லைக் போட்டிருக்கீங்க, யாரு பேசுங்கள். யார் லைவுக்கு வந்திருக்கீங்க? வாருங்கள். மதிய வணக்கம், வாருங்கள். மதிய வணக்கம் விழுப்புரக்காரங்களுக்கு, சென்னைக்காரங்களுக்கு மதிய வணக்கம். தீனாண்ணா வாருங்கள். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு தீனாண்ணா. வாருங்கள் வாருங்கள் தீனாண்ணா வாருங்கள். மகிழ்ச்சி தீனாண்ணா, லைவுக்கு வந்தது மகிழ்ச்சி. நலமா சாப்பிட்டீங்களா? நலமண்ணா, சாப்பிட்டாச்சண்ணா. கேட்குதுங்களா நான் பேசுறது? தீனாண்ணா நான் பேசுறது கேட்குதா? கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு எங்கேயுமே போகல, வீட்டில இருந்தே லைவ், வீட்டிலிருந்தே நேரலை போடுகிறேன். ஸோ நான் அதான் கேட்குறேன், லைவ் கேட்குதா இல்லையா சொல்லுங்க தீனாண்ணா. சென்னையில் எப்படிண்ணா மழை பெய்யுதுங்களா சொல்லுங்கள். கேட்குது கேட்குது, துபாய் வரைக்கும் கேட்குது. அப்போ ஓகே அண்ணா, துபாய் வரைக்கும் கேட்குதுன்னா சரி. நான் இன்னும் துபாய்க்காரங்க வரலையே தீனாண்ணா நம்ம லைவுக்கு. துபாய் வரைக்கும் கேட்குதுன்றீங்க, துபாய்க்காரங்க வரலையே லைவுக்கு. எப்படிண்ணா இருக்குதோ பாருங்கண்ணா, எங்கள் ஊர் கிளைமேட் பாருங்கண்ணா. ஃபோனை எடுத்தேன்னா மறுபடியும் வைக்கிறது கஷ்டமாகும். வானம் மூடிட்டே வருதுண்ணா, மழை வர மாதிரி இருக்குண்ணா, மழை வர மாதிரி இருக்குது. அங்கே எப்படி இருக்குது கிளைமேட்டு சொல்லுங்கள் தீனா அண்ணா. சாப்பிட்டாச்சா? என்ன லஞ்சு சொல்லுங்க. ரெண்டாவது லைக்கும் நீங்கள் தான் தீனா அண்ணா, சொல்லுங்க. தீனா நான் ஒரு ஹெல்ப்பு தானே கேட்குறேன். திடீர்னு அது மாதிரி கேட்டான்னா நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு கேட்குறேன். ஒரு தங்கச்சிக்கு சொல்லி கொடுக்க மாட்டீங்களா? சொல்ல மாட்டேன்னு அடம் பண்ணுறீங்களே தீனா அண்ணா, நியாயமா சொல்லுங்க. நானும் விடாப்பிடியா அது கேட்டுட்டு இருக்கேன். திடீர்னு இது மாதிரி நம்மளை வந்து ஒரு கொஷின் பண்ணானா எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு தானே கேட்குறேன். பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, நான் சிரிச்சே சமாளித்தேன். சரி வாங்க பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி. பட் வேற என்ன ஆன்சர் பண்ணலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன் தீனாண்ணா. நான் வர லைவுக்கு புதுசு இல்லையா? இரவு முப்பத்தி மூணு வெயில், இப்போ இருபத்தெட்டு டிகிரி வெயில். சரி அண்ணா, சரி அண்ணா. எனக்கு டிகிரி செல்சியஸ்லாம் தெரியாது. ஆனால் காலையிலேருந்து வந்து என்ன சொல்றது, வெயில் கொஞ்சம் அடிக்குது, அப்புறம் வானம் மூடுது, அப்புறம் திறக்குது, வானம் மூடுது, இப்படியே போய் கொண்டிருக்கிறது. யாரோ லைக் போட்டுட்டே இருக்கு.
முப்பது ரெண்டு டிகிரி வெயில் என்றால் நார்மல். மீதியை நீங்களே கெஸ் பண்ணி கொள்ளுங்க. சரி அண்ணா, சரி அண்ணா. எங்கள் ஊரில் வானம் மூடிட்டே வருது பாருங்க. வந்துருச்சு அண்ணா, மழையும் வந்துருச்சு. சத்தியமா நான் லைக் போடல, ஒரு லைக் அப்படிங்களா? அப்ப யார் தான் லைக் போடுறாங்கன்னே தெரியலையே தீனா அண்ணா. ஹாய் சகோதரி, எப்படிங்க? மதிய வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன் எட்டு. மகிழ்ச்சி ஆசிரியர் அண்ணா, மகிழ்ச்சி. இந்தா இது என்ன இருக்குன்னு பாரு, உக்கா. லைவுக்கு வந்தது மகிழ்ச்சி அண்ணா, மகிழ்ச்சி. சென்னையில மழைங்களாண்ணா? இதை பாருங்க, மழை ஊத்திக்கிட்டது. தீனா அண்ணா, மழை ஊத்துது. கிளம்பிட்டீங்களா? இதோ பாருங்க, மழை வந்துருச்சு பாருங்க, செம மழை.